ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் வீட்டு ரோஜா செடிகள்லாம் எப்படி இருக்குது? வெயிலுக்கான பராமரிப்பு கொடுத்துருங்க. தினமும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணிடுங்க. நேரடி வெயிலில் வைக்காதீங்க. இப்படி சில பராமரிப்புகள் செய்து நம்ம ரோஜா செடியை குளிர்ச்சியாக வைக்க வேண்டியது நம்ம வேலையாக இருக்குது இந்த சீசனில். இன்றைய பதிவுலேயும் நாம் ரோஜா செடி பசுமையாக இருக்கிறதுக்கான ஒரு பராமரிப்பு தான் செய்ய போகிறோம். தினமும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணிடுங்க. அப்படி தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணும் பொழுது வாரம் ஒரு முறை இன்றைக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஸ்ப்ரே நீங்கள் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் பொழுது செடி பசுமையாக இருக்கும், நல்ல க்ரோத் கிடைக்கும். இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து செடி தன்னை காப்பாற்றிக் கொள்ளும். இப்படி பல பராமரிப்புகள் செய்யும் பொழுது தான் நம்மளுடைய ரோஜா செடிகள் நமக்கு எப்பயும் பசுமையாக இருக்கும் இந்த கோடை காலத்துலேயும். இனி வரக்கூடிய கோடைக்காலம் இன்னும் அதிகமான வெயில் இருக்கும். இப்போ இருந்தே நாம் அதற்கான பராமரிப்புகளை துவங்கிடணும். ஒவ்வொரு வீடியோலையும் நாம் இந்த ரோஜா செடிகளுக்கு என்னென்னலாம் செய்யலான்றதை உங்களுக்கான வீடியோவாக நான் கொடுப்பேன். நீங்கள் அதை தொடர்ந்து பாருங்கள். இதுவரைக்கும் கொடுத்த வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எப்சம் சால்ட். இந்த எப்சம் சால்ட் மெக்னீசியம் சல்ஃபேட்னு சொல்வோம். இது ஆர்கானிக் உரம். எந்தவித பாதிப்பையும் அதிகமாக செடியில் ஏற்படுத்தாத ஒரு உரம். இதை மண்ணுக்கும் கொடுக்கலாம். 1 லிட்டர் தண்ணியில் 1 கிராம் கலந்து இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக ஸ்ப்ரே பண்ணலாங்க. காலையிலேயே ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பயிரூக்கிகள் நாம் கொடுக்கும் பொழுது காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாலேயே நீங்கள் தெளிச்சிட்டிங்கன்னா நல்லது. அதிக வெயில்லையும் தெளிக்க வேண்டாம், மாலை நேரத்துலையும் தெளிக்க வேண்டாம். மாலை நேரத்தில் தெளிக்க வேண்டியது என்னென்னா பூச்சி விரட்டி. பூச்சி விரட்டி மட்டும்தான் மாலை நேரத்தில் தெளிக்கணும். மற்ற எல்லா பயிரூக்கிகளையும் வளர்ச்சிக்கான தெளிப்பான் எல்லாவற்றையுமே நம்ம காலையில் தான் கொடுக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி ஃபுல்லாக செடி முழுவதும் நினைகிற மாதிரி கொடுத்துருங்க. இந்த எப்சம் சால்ட்னு சொல்லக்கூடிய மெக்னீசியம் சல்ஃபேட் செடியை பசுமையாக வச்சுக்கும். இந்த ரோஜா செடி மட்டும் இல்லைங்க, எந்த வகையான செடிகளாக இருந்தாலும் மிளகாய், தக்காளி, கொடி வகைகள், எல்லா வகை காய்கறிகள் மற்றும் கீரை வகைகள் எல்லாவற்றிற்குமே நீங்கள் தெளிக்கலாங்க. இது எந்தவித ஒரு தேவையில்லாத பாதிப்பை ஏற்படுத்தாது. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான பூக்களும் இலைகளும் நமக்கு கிடச்சிரும். இதை நீங்கள் வாரம் ஒரு முறை கூட தெளிக்கலாம். 1 லிட்டருக்கு 1 கிராம் மட்டும் எடுத்துக்கோங்க. மற்ற காலங்களில் எல்லா செடிகளுக்கும் நீங்கள் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணிடுங்க. காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை தெளிச்சிட்டிங்கன்னா செடிகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த வெயில் அதிகமாக இருக்கும் பொழுது செடியின் வறட்சியை காப்பாற்றும் விதமாக நாம் இப்படி தண்ணீர் தெளித்து அதை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாம். மேலும் என்னென்ன உரங்கள் கொடுக்கலான்றதுக்கான வீடியோக்கள் நான் தொடர்ந்து வார வாரம் போட்டுட்ருக்கேன். இடையில் உங்களுக்கு இந்த ஸ்ப்ரே கொடுத்துட்ருக்கோம். இதற்கான வீடியோக்களையும் நீங்கள் பாருங்கள். என்னோடய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் ஃபெர்டிலைசர் தலைப்பில் நிறைய ஃபெர்டிலைசர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது முடியுமோ அதை கொடுக்கலாம். டிஏபி தவிர டிஏபி மட்டும் இந்த மாதத்திலிருந்தே நிறுத்திடுங்க. இதோடு நம்ம ஆகஸ்டில் கொடுத்துக்கலாம். டிஏபி கொடுக்குறவங்க ஆகஸ்டில் கொடுங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் டிஏபி பயன்படுத்தாதீங்க, செடி தாங்காது. இந்த எப்சம் சால்ட் உங்களுக்கு மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கும், உரக்கடைகள்லேயும் கிடைக்கும். கிடைக்கிறவங்க வாங்கிக்கலாம். கிடைக்காதவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் கொரியர் பண்ணலாம். உங்களுக்கு இந்த எப்சம் சால்ட் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்கன்னா 6 மாதம் கூட கெடாமல் நல்லாவே இருக்கும். இது எப்போவுமே பயன்படுத்தக்கூடிய உரம், எல்லா சீசன்லேயும் பயன்படுத்தக்கூடிய உரம். அதனால் நீங்கள் இதை வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி அழகான பூக்கள் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கள். என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்குமே நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். Thank you for வாட்சிங்.